மோப்ப நாய்க்கள் கூட கொண்டு வந்து இருக்கிறதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அதை நான் பார்க்க
සම්බන්ධ වන ලෙස මේ ගෞරවනීය ආරාධනය උතුරු පළාත්
எங்களுக்கு காட்டி.
NCS Tamil BGM.
ஆண்களும் பெண்களுமாக வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதுல
பொடி கார்ட்ஸ் இல்லை, நான் நினைக்கிறேன் மெடிக்கல்.
இது வந்து அந்த இது யார் இது அந்த மெடிக்கல் சம்பந்தமான இதுல அந்த ஸ்கேன் பண்றாங்க.
மெடிக்கல் சம்பந்தமா.
அந்த இது வந்து அந்த சோதனை சாவடி செய்கிறார்கள். சோதனை இப்போ கூட அந்த பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அந்த ஆரம்ப நிகழ்வுகளுக்காக கூட வந்து கொண்டிருக்கணும். அதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அவர் வேலணையில இருந்து இப்போ தொடர்ச்சியாக இப்போ மானிப்பாய்க்கு வாரத்துக்காக ரெடியாகி கொண்டிருக்கிறார். எங்கே கூட இந்த பின்னர மாலை 4 மணி அளவில் நிகழ்வுகள் ஆரம்பமாக போகுது, பொங்கல் நிகழ்வுகள். அதுக்காக வந்து எல்லாருமே தயாராகி கொண்டு நிற்கணும் பாருங்க. இன்றைய காணொலியில் அவர் வந்த உடனே உள்ளுக்கு வந்து பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்போ உள்ளே போய் நீ ஜனாதிபதி அவர்கள் வந்த பிறகு நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலிகளை தொடர்ச்சியாக வழங்குறதுக்காக இருக்கோம். இந்த பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. கடுமையான பாதுகாப்புகளோட தான் ஜனாதிபதிகளை அழைச்சி வர போயினோம். இதில் கூட இந்த பொங்கல் விழாக்கான அந்த வரவேற்பு இது கூட வைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உடன் நிறைய போலீசார்கள் குவிக்கப்பட்ட வண்ணம் இருக்கணும். அதோட இதில் தான் அந்த எல்லாரையுமே இதில் பார்த்து வச்சு தான் விடுவினோம் உள்ளுக்கு. இதுகளில் இந்த எல்லாரையுமே செக் பண்ணி தான் உள்ளே விடணும். அதையும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. செக் பண்ணி கொண்டு நிற்கணும். ஒவ்வொரு ஒருத்தராக ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே கூட போயினோம். அதை நாங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்றைய இந்த பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற அனைவரையும்
இதில் வெளிநாட்டவர் கூட அவரை கௌரவ ஜனாதிபதி அவர்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கணும். அதை
நார்மலாக வர வேந்தன்.
கையை மறைக்காங்க.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
எங்களுடைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போன்று எங்களுடைய ஆளுநர், எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், அது மாத்திரமல்ல போலீஸ் மா அதிபர், அதே நேரத்தில் எங்களுடைய மத தலைவர்கள், அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விசேடமாக புயலின் மூலமாக எங்களுக்கு காட்டியிருக்கிறது. அதன் பொழுது இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் உங்களுடைய மானிப்பாய் பிரதேசத்திற்கு உங்கள் அனைவரையும் பார்ப்பதற்கு அல்லது உங்களோடு பொங்கலோடு பொங்கி தானும் பொங்கி கொண்டாடுவதற்காக உங்களுடைய ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்.
கடைசி இடம். நான் இன்றிலிருந்து ஒரு சபதம் எடுக்கின்றேன். ஒரு 2 வருடத்துக்குள் என்னுடைய வடமாகாணம், யாழ்ப்பாணம் இல்லை மன்னிக்கவும், வடமாகாணத்தை நம்பர் ஒன்னாக கொண்டு வருவோம் என்று உங்களுக்கு சொல்கின்றேன். நம்பர் 1.
நீங்க அதுக்கு கேட்கலாம் எப்படி, ஹவு? அதுக்கு தான் ஒரு உதாரணம். Very honest, dedicated president is here with me. Number one. Number two, very dedicated and very talented minister is with me. And of
வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தினுடைய சார்பில் இப்பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கான நினைவு பரிசு ஒன்று வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
ගරු ජනාධිපතිතුමාට සංචාරක කාර්යාංශයේ සිහිවටන පිරිනැමීම සඳහා සහසම්බන්ධ වන ලෙස මේ ගෞරවනීය ආරාධනය උතුරු පළාත් සංචාරක කාර්යාංශයේ සභාපතිතුමාටයි.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய பங்கேற்புடனான நிகழ்வுகள் இத்தோடு.